தங்கச்சியோட என்கேஜ்மெண்ட்டுக்கு வெளிநாட்டுல இருந்து கடைசி நிமிஷத்துல இவன் அவசர அவசரமா ஓடி வரான். இவன் வந்தக்கப்புறம் என்கேஜ்மெண்ட்டும் நல்லபடியா முடிஞ்சிருது. அன்னைக்கு நைட்டு இவனோட டாக் குலைச்சிட்டே இருக்கனால என்னடான்னு போய் பாக்குறான். பார்த்தா அவன் தங்கச்சி அங்க ஃபேன்ல சேலையை கட்டிக்கிட்டு ஒரு தவறான முடிவெடுக்க இருக்கா. இவனை பார்த்ததும் அவன் தங்கச்சி அந்த முடிவெல்லாம் விட்டுட்டு கதவை திறந்து விடுறான். இவனும் போய் உனக்கு என்னமா பிரச்சனைன்னு கேக்குறப்ப நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு சொல்றான். சரி, இதுக்காக நீ தவறான முடிவெடுப்பியா, அதுக்கு யார் காரணம்னு கேக்குறான். அதுக்கு அவளும் எனக்கு தெரியலனான்னு சொல்றா. பொறுமையா கேட்டுட்டு இருந்த இவனும் உடனே கோவப்பட்டு அது எப்படி உனக்கு தெரியாம போகுன்னு கேக்குறான். ஆனா தங்கச்சி உன் மேல சத்தியமா எனக்கு யாருன்னே தெரியலன்னு சொல்ல, அதுக்கப்புறம் சரின்னு இவனும் அவன் தங்கச்சியை நம்புறான். அன்னைக்கு நைட்டு இவளை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளைய கூப்பிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றான். அடுத்த நாள் இவங்க அபார்ஷன் பண்ணலான்னு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ரிசப்ஷன்ல சைன் போடுறதுக்காக அண்ணங்கிற இடத்துல சைன் போட போக அங்க ரிசப்ஷன்ல இருந்தவன் இவனையும் இவன் தங்கச்சியும் சேர்த்து வச்சு தப்பா பேசுறான். அப்ப கரெக்டா இவளை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளை வந்து அந்த இடத்துல சைன் போடுறாரு. அபார்ஷன் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. ஆனா அவங்க அண்ணன் மட்டும் தான் தங்கச்சியை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ணாருங்கிற வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூஸா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.